சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடக்கூடிய மரவள்ளி கிழங்கு சிப்ஸு. மொறு மொறுன்னு இந்த சிப்ஸோட சத்தத்தை கேளுங்க. பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குல்ல. இதை வீட்லேயே சூப்பராக செய்யலாங்க. இதுக்கு ஒரு 2 டிப்ஸ் நான் சொல்கிறேன், இதை ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப சூப்பரான கிறிஸ்பியான சிப்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இதை தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா மண் நிறையவே இருக்கும். அதனால் 2-3 முறை வாஷ் பண்ணிவிட்டு அந்த தோலை எடுத்துட்டு இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா 1 மணி நேரம் தண்ணியில் ஊற வைக்க போகிறேன். நீங்கள் பொறுமையாக பண்ணுறதா இருந்தால் 1 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இல்லை எனக்கு டைம் இல்லை சீக்கிரமாக பண்ணிடணுன்னா அரை மணி நேரம் நீங்கள் ஊற வச்சாலே போதும். இப்போ இதை வந்து நல்லா 1 மணி நேரம் நான் ஊற வச்சு எடுத்துகிட்டு நல்லா காட்டன் கிளாத்தில் நல்லா நான் வந்து தொடச்சி எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி தண்ணியில் ஊற வைக்கும்போது நம்ம கிழங்கு சிப்ஸு சாப்பிடும்போது இந்த கிழங்கோட வாசம் வராது, நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா நான் தொடச்சி எடுத்துட்டேன். இதை நம்ம ஒரு சீவல் வச்சு சீவி எடுத்துக்கலாம். கிழங்கு வாங்கும்போது கொஞ்சம் பெரிய கிழங்காக பார்த்து வாங்கினீங்கன்னா நீங்கள் கடையில் வாங்கின மாதிரி பெரிய பெரிய சிப்ஸாக உங்களுக்கு கிடைக்கும். மரவள்ளி கிழங்கை என்ன தான் தொடச்சாலும் அதில் கொஞ்சம் ஈரப்பதம் கண்டிப்பாக இருக்குங்க. அதனால் ஒரு 10 நிமிஷம் நீங்கள் கொஞ்சம் ஃபேன் காற்றுல ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம பொரிச்சு எடுக்கலாம். பொரிச்சு எடுக்கிறதுக்கும் எண்ணெய் வந்து எந்த மாதிரி இருக்கணுங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். இப்போ இது நல்லா ஓரளவுக்கு ட்ரை ஆகிடுச்சு. அதாவது ஈரப்பதம் இல்லாமல் இருக்கணும், அதுக்குன்னு ரொம்ப காயணும்னு அவசியம் இல்லை. இப்போது எண்ணெயை பாருங்கள், சூடாயிடுச்சு. ஆனால் ரொம்ப சூடாகலை. இப்போ நான் கொஞ்சமாக போட்டு பார்க்குறேன் பாருங்கள். கிழங்குல ஒரு சின்ன துண்டு போட்டிருக்கேன். அது ஒரு செகண்ட் கழித்து தான் அது மேலே வருது. அந்த மாதிரி சூடு இருந்தாலே போதும், ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. அடுப்பை நம்ம ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். ஏன்னா சூடு வந்து எண்ணெயில் நார்மலாக தான் இருக்குது. அதனால் ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து இதை பொரித்து எடுத்துக்கலாம். இப்படி நீங்கள் மாற்றி மாற்றி கலக்கி விட்டுட்டே இருக்கணும். நீங்கள் கலக்கி விடாமல் அப்படியே விட்டுட்டிங்கன்னா ஒரே இடத்துல இருந்து கரிஞ்சு போகும். அதனால் நீங்கள் இதை மாற்றி மாற்றி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் ஒரே மாதிரி எல்லா சிப்ஸும் ஒரே கலரில் உங்களுக்கு அழகாக கிடைக்கும். பார்த்தீங்களா, சூப்பராக உங்களுக்கு பொரிஞ்சு வந்துட்டுருக்கு. ஒரு 3 நிமிஷத்துலேயே இது சூப்பராக ரெடி ஆயிரும். பாருங்கள், இந்த சுறுசுறுப்பு எல்லாம் அடங்கிடுச்சுன்னா இது ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த கலர்லேயே நம்ம சூப்பராக பொரிச்சு எடுத்துடலாம். இப்போது இதோட சவுண்டை பாருங்கள். இந்த அளவுக்கு சவுண்டு இருக்கணும். அப்போ தான் இது ரெடியாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ மற்றது எல்லாத்தையுமே இதே மாதிரி போட்டு போட்டு எடுத்துடலாம். இந்த மரவள்ளி கிழங்கு சிப்ஸு வீட்டில் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. அதே மாதிரி நான் வந்து ரெண்டே ரெண்டு துண்டு தான் நான் மரவள்ளி கிழங்கு எடுத்துக்கிட்டேன். அதில் நிறைய சிப்ஸ் எனக்கு கிடச்சிதுங்க. ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ அளவுக்கு சிப்ஸ் வந்து நமக்கு கிடச்சிது. நீங்கள் ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், எந்த அளவுக்கு நிறைய உங்களுக்கு சிப்ஸ் இருந்துச்சுங்கிறது உங்களுக்கே தெரியும். இப்போது இதில் மிளகாய் தூளும் உப்புத்தூளும் ரெண்டுத்தையும் ஒன்றா கலந்துட்டு இதில் போட்டு போட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே போட்டு போட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கணும்.
எப்போவுமே சூடாக இருக்கும்போது நீங்கள் கலந்து விட்டிங்கன்னா அந்த உப்பும் அந்த சிப்ஸில் போய் நல்லா ஒட்டிக்கும். நம்ம ஆறுனதுக்கப்புறம் போட்டோன்னா அந்தளவுக்கு ஒட்டாது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சுட சுட இதை ரெடி பண்ணி வச்சுட்டு மேலே தூவி தூவி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது வந்து 2 செட்டு நான் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள். இப்போ அடுத்தடுத்து நான் எவ்வளோ சுட்டேங்கிறதையும் நீங்கள் பார்த்துக்குங்க. அப்போ தான் 2 கிழங்குக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு சிப்ஸு கிடைக்குதுங்கிறது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். பாருங்கள், இது அடுத்தடுத்து நான் சுட்டது பாருங்கள். இப்போ அடுப்பில் போட்டிருக்கிறது தான் லாஸ்ட்டு செட்டு நான் அடுப்பில் போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு ஒரு அரை கிலோ அளவுக்கு உங்களுக்கு சூப்பராக இந்த மரவள்ளி கிழங்கு சிப்ஸ் கிடச்சிரும். கடையில் போய் நீங்கள் இதை வாங்கினீங்கன்னா ரொம்பவே அதிகமாக காசு ஆகுங்க. வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே நேரத்தில் காசும் உங்களுக்கு கம்மியாக ஆகும். இதை வந்து யாராவது உங்கள் வீட்டுக்கு வர ரிலேட்டிவ் கொடுத்து பாருங்கள். வீட்டில் செஞ்சதுன்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க. இது வந்து ஃபஸ்ட்டு நான் 2 செட்டு சுட்டேன் இல்லையா, அதுதான் இந்த சிப்ஸு. இது வந்து செஞ்ச உடனே 5 நிமிஷத்தில் காலி ஆயிடுச்சுங்க கடகடன்னு. அதுக்கப்புறமா சுட்டது எல்லாத்தையுமே உங்ககிட்ட காட்டினேன். எவ்வளோ குவான்டிட்டி 2 கிழங்குல கிடச்சிருக்குங்கிறதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்களும் வீட்டில் இந்த மரவள்ளி கிழங்கு சிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோ யாராவது பார்த்துட்ருக்கீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.